இன்னைக்கு நம்ம எல்லாம் ரசிக்கிற ஒரு நடிகரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு அவருடைய சிறப்பான நாளும் கூட. அந்த சிறப்பான நாள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவர் யாருன்றதை ஒரு சஸ்பென்ஸ் வைக்காம நானே சொல்லி முடிக்கிறேன். இவர் தாங்க நம்ம தளபதி விஜய். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். இவருடைய நடிப்பு எங்கே வரையும் போயிருக்குன்னா குழந்தைகள் வரையும் ரீச் ஆயிருக்கு அப்படின்றது தான். இன்னைக்கு தளபதியோட சிறப்பான நாளில் யார் யாரெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, பட் இவர் யார், எங்கேருந்து வந்தார், இவங்களுடைய அப்பா யார், அம்மா யாருன்றதை பூரா தெரிஞ்சுக்க போகிறீங்க. தளபதி விஜய் அவர்கள் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்தாருங்க. இவருடைய இயற்பெயர் கூட ஜோசப் விஜய். இவரை எல்லாருமே செல்லமாக விஜய்னு கூப்பிட்டதுனால இப்போ வரையும் அவருடைய பேர் விஜய் தாங்க. இவருடைய தந்தை கூட எஸ் ஏ சந்திரசேகர், ஒரு இயக்குனரும் கூட. இப்போது இவர் தமிழ் திரைப்படத்தின் முக்கிய நடிகர்களுள் ஒருவர். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஜயின் ரசிகர்கள் இவரை செல்லமாக தளபதின்னு கூப்பிட்றதும் தெரியும். ஆனால் இந்தியா மட்டும் இல்லாமல் சீனா, ஜப்பான், பிரான்ஸ் இப்படி போன்ற நாடுகளில் இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்கன்றது தான் இதில் கூடுதல் சிறப்பு. தளபதி விஜய் அவர்கள் தனது பத்தாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெற்றின்ற படத்தில் வெற்றிகரமாக கால் வைக்கிறாரு. இந்த திரைப்படத்தின் மூலமாக குழந்தை நடிகராகவும் அறிமுகமாகிறாரு. அதன் பிறகு தனது பதினெட்டாவது வயதில் நாளைய தீர்ப்பில் வர்றாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் அந்த படங்க இது. அதுக்கப்புறம் விக்ரமன் சார் இயக்கிய பூவே உனக்காக எவர்கிரீன் படமாக அமைஞ்சது தளபதி விஜய் அவர்களுக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வருது. இவருக்கு திருப்பு முனையாக அமைஞ்ச படம் தான் பூவே உனக்காக. இந்த முன்னேற்றத்துக்கெல்லாம் மிக முக்கிய காரணமான சில படங்கள் உண்டு. அதுலேயும் குடும்பம்ன்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலையும், வசந்த ராகம் அப்படின்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலையும், சட்டம் ஒரு விளையாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முன்னணி நடிகராக நடித்த படம் தான் நான் சிகப்பு மனிதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்த படத்துலையும் கூட இவர் குழந்தை நட்சத்திரமாக தான் அறிமுகமாயிருக்காரு. விஜய் அவர்கள் தமிழக அரசு திரைப்பட விருதுகள்லையும் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவர் வாங்கிய விருதுகள் எண்ணிலடங்காத வகையா சொல்லலாம். இதுவரை தமிழக அரசு திரைப்பட விருதுகள்ல ஐம்பது விருதுகளை வாங்கியிருக்காரு. ஒரு முறை கூட ஐக்கிய பேரரசின் திரைப்பட விருதுகளுக்கு கூட பரிந்துரைக்கப்பட்டிருக்காருங்க. இவர் நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு பின்னணி பாடகரும் கூட. விஜய் அவர்கள் இதுவரை முப்பத்தி ரெண்டு பாடல்களை பாடியிருக்காரு. இன்னும் நிறைய பாடல்கள் பாட அவர் தயாராக இருக்காருங்க. ஸோ அந்த அளவுக்கு பாடல் பாடுவதில் ரொம்ப ஆர்வமிக்கவரும் கூட. இவர் பாடல் பாடுவதில் மட்டும் இல்லைங்க, தனது நடன கலையிலையும் ஒவ்வொரு ரசிகர்களையும் தன்னுடைய ஆட்டத்தில் கட்டி போடக்கூடிய சிறந்த ஒரு நடன கலைஞரும் கூட. இவரது படங்கள் சீனாவின் ஷாங்காய் பன்னாட்டு திரைப்பட விழா, ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் சர்வதேச திரைப்பட விழா இப்படின்னு திரைப்பட விழாக்கள்ல இவருடைய படங்களை திரையிட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இவரது தந்தை ஒரு இயக்குனர், தாயா ஷோபா ஒரு பின்னணி பாடகி இப்படின்னு அடுத்தடுத்து சினிமாக்குள்ளேயே வட்டமடிச்சிட்டு இருக்க இவருடைய வாழ்க்கை இவர் தனித்துவமா நிக்கிறதுக்கான ஒரு வழிவகையும் ஒவ்வொரு படங்கள்லையும் கிடைச்சது. இவருடைய தங்கை இரண்டாவது அகழ்வில் இறந்துடுறாரு. ஸோ அது இவருடைய மனதுக்கு ஒரு பாதிப்பாகவும் இருந்தது. ஆனால் அதிலிருந்து கடந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு கூட அவங்களுடைய தாயார் சொல்லியிருக்காங்க. நமது தளபதி அவர்கள் படித்து வளர்ந்தது எல்லாமே கோடம்பாக்கம் பகுதியில் தாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் விருகம்பாக்கத்தையும் கோடம்பாக்கத்தையும் அவர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். இவர் நடித்த படங்கள் எல்லாருமே நீங்களும் இல்லை நானும் எல்லாருமே ரசிச்சிருப்போம். திருப்பாச்சி, சச்சின், சிவகாசி, போக்கிரி, அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா, காவலன் இப்படின்னு ஒரு ஒரு படங்களும் வேற வேற பிரளயத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கும். உண்மைதாங்க, அவ்வளோ அத்தியாயமா இருக்கும் சில படங்கள். சில படங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுற அளவுக்கு இருக்கும் படங்கள். இந்த மாதிரியான பட வரிசைகள் அவர் நிறைய நமக்காக கொடுத்திருக்காரு. இப்படி வெற்றி படங்களை நிறையவே கொடுத்துட்டு இருந்த நம்ம தளபதி அவர்கள் உண்மையிலேயே அவர் மக்கள் சக்தியா மாறும் பொழுது வெற்றியிலேயே ஆரம்பிச்சிருக்காரு. இவருடைய வெற்றின்ற படத்துல முதல் முதல்ல கால் வைக்கிறாரு. The greatest of all time, அதாவது goat அப்படின்ற படம் வரைக்கும் இன்னைக்கு நடிச்சிருக்காரு. இன்னும் இவருடைய திரைப்பயணங்கள் அதிகமாக தொடரணும், நிறைய படங்கள் வருஷத்துக்கு ஒரு படமாவது கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்றது நிறைய தயாரிப்பாளருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே கேட்கறது தான், நல்ல படங்கள் எங்களுக்காக கொடுங்க அப்படின்றத. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய படங்களையும் நம்ம நிறைய ஆதரிப்போம். இவருக்கான படங்களை எப்படியெல்லாம் நம்ம கொண்டு போய் கொண்டாடணும் அப்படின்றத நீங்கள் நான் இல்லை, அவரோட ரசிகர்களே முழுமையாக பார்த்துப்பாங்க. பல திறமையான இயக்குனர்கிட்ட ஒர்க் பண்ண நமது தளபதி அவர்கள் பணியாற்றிய வெற்றியே இன்னைக்கு மக்கள் சக்தியாக மாற ஒரு வழியாக இருக்குது அப்படின்றது தான் இங்கே பெரிய விஷயமே. ஆகையால் இன்னைக்கு பிறந்த நாள் பல ரசிகர்களின் கொண்டாட்டமாக இருக்கலாம். Vplay சார்பாக நாமளும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அப்படியே நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள்.